சிம்பிளாக செய்யக்கூடிய பெப்பர் சிக்கன் மட்டும் செஞ்சு வச்சுட்டா போதுங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடையெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். மசாலா அரைக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகா, பட்டை, 2 கிராம்பு போட்டு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 300 கிராம் சிக்கன் எடுத்துருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, எவரெஸ்டோட மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இங்கே ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா இந்தளவு வதங்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதுவும் பச்சை வாசனை மாறினதுக்கப்புறமா ஒரு தக்காளியில் பாதி சேர்க்குறேன். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சிருக்க சிக்கனை இதோட சேர்த்து நல்லா எண்ணெயில் பெரட்டி எடுத்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லா வதக்குனதுக்கப்புறமா 1/4 கப் தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கு சிக்கனை வேக வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் இந்தளவு ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலாவை சேர்த்து லோ ஃப்ளேமில் திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு இடையில இடையில பெரட்டி விட்டுக்கோங்க. மசாலாலாம் இந்தளவு நல்லா சிக்கனோட சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் கொத்தமல்லி தழை தூவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டாச்சு, அப்பப்போ இடையில நான்வெஜ் எடுத்தால் தான் என்ன சமைக்கணும்னு டென்ஷன்லேருந்து தப்பிக்க முடியும். குறிப்பாக சாம்பார் சாதம், ரச சாதத்தோடலாம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.